அதாவது பொதுவாகவே இவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே ஆட்சிக்கு ஒரு 5 வருஷம் உங்களை நாங்கள் வந்து தேர்வு பண்ணி மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு வச்சுருக்கோம், அவ்வளோதானே ஒழிய நீங்கள் என்னமோ வந்து வைக்கிற திட்டங்களுக்கெல்லாம் ஏதோ உங்கள் அப்பா வீட்டு சொத்தை எழுதி கொடுத்து மக்களுக்கெல்லாம் சேவை செய்கிறதுக்கு நீங்கள் தான பிரபு அள்ளி கொடுத்த மாதிரியும், உங்கள் தாத்தா பாட்டி பேர், அப்பா பேர், அதுக்கப்புறம் பூட்டன் பேர், அதுக்கப்புறம் வந்து அந்த பிள்ளை பேர் இந்த பிள்ளை பேருன்னு வரிசையாக நீங்கள் வச்சுட்டே இருப்பீங்க. என்ன நடக்குது அதில் உச்சமாக வந்து இப்போ இந்த திமுக அரசு வந்த பிறகு, இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரே ராமசாமியார் பேராக வச்சுக்கிட்டு இருந்தாங்க, ராமசாமியார் அண்ணாதுரை அப்படின்னு வரிசையாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ இவர்கள் வந்த பிறகு முழுக்க வந்து கலைஞர், எங்கிட்ட திரும்பினாலும் பார்த்தாலும் இப்போ உங்கள் பின்னாடி திரும்பி பார்த்தா முதல்ல எங்கேயோ போஸ்ட் ஒட்டினாலும் வந்துருப்பாங்க. நீங்கள் நடந்து டீ குடிக்க போயிட்டு நடந்து வர்ற சமயத்தில் டக்குன்னு கலைஞர் முதுகு கலைஞர் திட்டம் எதை எடுத்தாலும் கலைஞர் நூற்றாண்டு வளைவு, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், வரிசையாக எல்லாத்துக்கும் வைக்க.
ஒரே பேர் தான்.
அவங்க இந்த கலைஞர்னு வைக்காத ஒரே இது இடம் எதுன்னா கலைஞர் டாஸ்மாக். இதை மட்டும் அதில் மட்டும் அலர்ட்டாக இருந்துடுறாங்க. அதையும் அப்படியே கொண்டு போய் வச்சிடலாம்ல, ரொம்ப நல்லா இருக்கும்ல. இப்போ இடையில வந்து கழிப்பறைக்கெல்லாம் வந்து பேர் வச்சுருந்தாங்க, இப்போ பெரியார் பேர் வச்சுருந்தாங்க, அண்ணாதுரை பேர் கூட வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது பிறகு எதிர்ப்புலாம் வந்துச்சு. கக்கன் பேர் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி இது அதாவது எதுக்கெல்லாம் இவர்கள் தந்தையார் பேர் வைக்கிறது இப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? கவனத்தில் வராதா? கழிப்பறை கழிப்பறை பொதுவான கழிப்பறை, அதுக்கு பேர் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக இங்கே கழிப்பறை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு இதாக தான் வச்சுருக்காங்க. அதுக்கு இதில் கொண்டு போய் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு மறைமுகமாக இழிவுபடுத்துகிற செயலாகவும் கூட அது பார்க்கப்படும்.